Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பூ ரொம்ப பிடிக்குங்க. கட்டி நம்ம வந்து வாரம் பூரா வைக்கணுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் வந்து சீக்கிரமே வாடி போயிருங்க. நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 10 நாள் ஆனாலும் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவுமே பிளாஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் தாங்க யூஸ் பண்ணணும். நான் ஓப்பன் பண்ணும்போதே தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ டைட்டாக இருக்குங்க பாத்திரம். நம்ம ஸ்டோர் பண்ண போகிற பாத்திரம் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி டைட்டான ஒரு சம்படம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சுக்கலாங்க. நியூஸ் பேப்பரை விடவே டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரம் இஞ்சிக்கும். மூடியிலே வச்சுக்கணும், பூ மேலேயே வைக்கணும். இது எல்லாமே நான் ஒரு வாரத்துக்கு தேவையான பூ வந்து கட்டி வச்சுருக்கேங்க. இதில் ஒரு சில பூ வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோடு பண்ணியிருக்கேன், எப்படி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கனகாம்பர பூவெல்லாம் வச்சு கட்டுறதுன்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி சம்படத்தில் வந்து பூவுக்கு கீழேயும் வந்து பேப்பர் வைக்கணுங்க. அரிசி கொஞ்சம் போட்டு வைக்கலாம். தண்ணி வந்து இஞ்சிக்குங்க. எப்பவுமே தண்ணி இருக்கிறதுனால மட்டும்தான் பூ வந்து அழுகி போகும். இப்போ இந்த மாதிரி வந்து சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பெரிய சம்படமாக இருந்தாலும் சரிங்க, நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே கீழ் பக்கமாக வந்து பேப்பர் போட்டுக்குங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் போட்டுக்கலாங்க. கீழே பாத்திரத்துக்கு கீழே இந்த மாதிரி கொஞ்சம் பேப்பர் போட்டுட்டு அரிசி வேணாலும் போட்டு விட்டுக்குங்க. இப்போ அதுக்கு மேலே பூவை அடுக்கணும். ரொம்ப வந்து அழுத்தி அடுக்கக்கூடாதுங்க, அப்படியே மேலால் வச்சுட்டே வரணும் பூவு. உங்களுக்கு நிறைய பூ இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெரிய சம்பளமாக கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப அழுத்தி வைக்க வேணாம் பூவை. அந்த கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் அப்படி அழகாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக வச்சு விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக பூ இருக்கிற மாதிரி இருந்தால் சென்டரில் கூட ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாங்க. இப்போ பூவுக்கு மேலே வந்து ஒரு பேப்பர் வைக்கிறேன். அந்த மூடிலேயே ஒரு பேப்பர் வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூவை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா 10 நாள் ஆனாலும் வாடாதுங்க, அப்படியே இருக்கும். ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள். கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி அந்த பேப்பர் வந்து நனைஞ்சிருந்தா வேறு பேப்பர் மாற்றிக்கிங்க. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே 10-15 நாள் வரைக்குமே கூட பூ அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.